Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபத்தி ரெண்டாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மாவீரர் நினைவேந்தல் வாரம் நேற்று உணர்வுபூர்வ ஆரம்பம். தமிழர் தாயகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மாவீரர் தின நினைவேந்தல் நிகழ்வுகள் நேற்று உணர்வுபூர்வமாக ஆரம்பமாகின. இதன் ஒரு பகுதியாக மாவீரர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு யாழ்ப்பாணம் நல்லூரில் திறந்து வைக்கப்பட்டது. ஈழத் தமிழர்களின் விடுதலை போராட்டத்தில் தமது இன்னுயிரை தியாகம் செய்த போராளிகளை நினைவுகூரும் மாவீரர் வாரம் நேற்று ஆரம்பமாகியுள்ளது. இதை முன்னிட்டு மாவீரர்களின் கல்லறை தோட்டங்களான துயிலும் இல்லங்களில் நேற்று பரவலாக நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டன. மாவீரர் துயிலும் இல்லங்கள் அமைந்துள்ள வீதிகளெங்கும் சிவப்பு மஞ்சள் கொடிகள் பட்டொளி வீசி பறக்கின்றன. மாவீரர் அலங்கார வளைவுகள் மிடுக்குடன் அமைக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணத்தில் கோப்பாய், கொடிகாமம், எள்ளங்குளம், உடுத்துறை, சாட்டி ஆகிய பகுதிகளில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லங்களில் நேற்று உணர்வுபூர்வமான நினைவேந்தல் இடம்பெற்றது. இதேவேளை கிளிநொச்சி மாவட்டத்தில் கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லம், முழங்காவில் மாவீரர் துயிலும் இல்லம், ஏராவில் மாவீரர் துயிலும் இல்லம் ஆகியவற்றிலும் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றன. முல்லைத்தீவு மாவட்டத்தில் முல்லைத்தீவு கடற்கரை, இரட்டை வாய்க்கால், தேவிபுரம், களிக்காடு, கொக்குத்தொடுவாய், சுதந்திரபுரம், அலம்பில், வன்னி விளான்குளம், முள்ளியவளை, ஆலங்குளம், இரணைப்பாலை, முள்ளிவாய்க்கால் ஆகிய பகுதிகளில் அமைந்துள்ள மாவீரர் நினைவாலயங்களிலும் நினைவேந்தல்கள் முன்னெடுக்கப்பட்டன. இதன் ஒரு பகுதியாக யாழ்ப்பாணம் நல்லூரிலுள்ள தியாதீபம் திலீபனை நினைவாலயத்திற்கு முன்பாக அமைக்கப்பட்ட மாவீரர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு நேற்று மாலை ஆறு மணியளவில் திறந்து வைக்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பரீட்சை நிலையத்தில் வைத்து மாணவனை தீண்டியது பாம்பு, மருத்துவ கண்காணிப்பின் கீழ் பரீட்சை எழுத நடவடிக்கை. பரீட்சை நிலைய வளாகத்தில் வைத்து விஷப்பாம்பு தீண்டிய உயர்தர மாணவர் ஒருவர் உச்சகட்ட மருத்துவ கண்காணிப்பின் கீழ் பரீட்சை எழுதி முடித்துள்ளார். இந்த சம்பவம் காட்லி கல்லூரியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. கரவெட்டி மத்தியைச் சேர்ந்த மாணவரே இவ்வாறு பாம்பு கடிக்கு இலக்காகியுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, உயர்தர பரீட்சை ஆரம்பமாகி இடம்பெற்று வரும் நிலையில் நேற்றைய தினம் ரசாயனவியல் பரீட்சையில் தோற்றுவதற்காக பரீட்சை மண்டபமாக செயல்பட்டு வரும் காட்லி கல்லூரிக்கு அவர் சென்றுள்ளார். தனது சைக்கிளை நிறுத்திவிட்டு பரீட்சை மண்டபத்திற்கு சென்றபோது அந்த மாணவரை பாம்பு தீண்டியுள்ளது.
இந்த விடயத்தை சக மாணவர்களால் மேற்பார்வையாளர்களின் கவனத்துக்கு கொண்டு சென்றனர். இதையடுத்து அந்த மாணவன் உடனடியாக பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அவர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு உடல்நிலை தொடர்பில் முழுமையான பரிசோதனை நடத்தப்பட்டு அதன் பின்னர் மருத்துவ குழுவின் சகிதம் பரீட்சை மண்டபத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கு பிரத்யேக அறை ஒன்றில் உச்சக்கட்ட மருத்துவ கண்காணிப்பில் அந்த மாணவர் பரீட்சையை நிறைவு செய்தார். மாணவனுக்கு ஒன்றரை மணி நேரம் தாமதமாகவே வினாத்தாள்கள் வழங்கப்பட்டன. இதனால் அவருக்கு மேலதிக ஒன்றரை மணி நேரம் வழங்கப்பட்டது. இதன் பின்னர் நண்பகல் ஒன்று முப்பது மணியளவில் மீண்டும் ஆம்புலன்ஸ் மூலம் பருத்தித்துறை ஆதார மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். தொடர்ந்து இருபத்தி நாலு மணி நேர மருத்துவ கண்காணிப்பில் அவர் வைக்கப்பட்டுள்ளார். இன்றைய தினம் பொது அறிவு பரீட்சை இடம்பெறவுள்ள நிலையில் அதையும் மருத்துவ கண்காணிப்பின் கீழ் அவர் எதிர்கொள்ள உள்ளார். இதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. இதேவேளை இதேபோன்று கடந்த ஆண்டு டெங்கு நோயால் பாதிக்கப்பட்ட மெதடிஸ்த பெண்கள் உயர்தர பாடசாலை மாணவி ஒருவர் சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டு மருத்துவ கண்காணிப்பில் பரீட்சை எழுதுவதற்கு பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையால் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இலங்கை இந்தியா இடையே மின்சக்தி கட்டமைப்பு விரைவில் இணையும். இலங்கை மற்றும் இந்தியாவின் மின் கட்டமைப்புகளை இணைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று மின்சக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று முன்தினம் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான மின் கட்டமைப்புகளை உயர் அழுத்த மின்வடங்கள் மூலம் இணைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் நியாயமான விலையில் மின்சாரம் கிடைப்பதை இந்த நடவடிக்கை மூலம் நாங்கள் உறுதி செய்வோம். மின் பற்றாக்குறையான காலங்களில் இந்தியாவிலிருந்து மின்சாரத்தை பெறும் நோக்கிலும் மேலதிகமாக இருக்கும் காலங்களில் மின்சாரத்தை ஏற்றுமதி செய்யும் விதமாகவும் இந்த திட்டம் நடைமுறைக்கு வரவுள்ளது என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, திசை காட்டிய அரசாங்கம் கவிழ்க்கப்படுவது உறுதி, நுகேகொட பேரணியில் நாமல் முழக்கம். நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் அடக்குமுறையை கையில் எடுத்துள்ள தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் விரைவில் கவிழ்க்கப்படும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சில எதிர்க்கட்சிகளின் ஏற்பாட்டில் நுகேகொடையில் நேற்று அரசாங்கத்துக்கு எதிரான பேரணி முன்னெடுக்கப்பட்டது. அந்த பேரணியில் நாமலும் கலந்து கொண்டு உரையாற்றினார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அரசாங்கம் அடக்குமுறை ஆயுதத்தை கையில் எடுத்துள்ளது. போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கையை நாம் எதிர்க்கவில்லை. அந்த திட்டங்களை மிகவும் நேர்மையாகவும் சிறந்த முறையில் முன்னெடுக்குமாறு கோருகின்றோம். துறைமுகத்திலிருந்து சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்ட கொள்கலனில் இருந்த போதைப் பொருளையும் கைப்பற்றுங்கள் என்றே கோருகின்றோம். எதிரணி உறுப்பினர்களை அரசாங்கம் விமர்சிக்கின்றது. ஆனால் தமது கட்சி உறுப்பினர்கள் போதைப்பொருள் குற்றச்சாட்டில் கைதாகும் போது அது தொடர்பான செய்தியை வெளியிட தடை விதிக்கப்படுகின்றது. ஏன் இது? அரசாங்க அனுசரணையில் இயங்கும் குற்றக்குழு ஒன்று நாட்டில் உள்ளது. அரசாங்கத்தின் அனுசரணையுடன் நாட்டில் கலாசாரம் அளிக்கப்படுகின்றது. இதனை சுட்டிக்காட்டும் போது இனவாத முத்திரை குத்தப்படுகின்றது. தவறை சுட்டிக்காட்டும் முதுகெலும்பு எமக்கு உள்ளது என்பதை கூறி வைக்கின்றோம். அத்துடன் கிடைக்கும் முதல் சந்தர்ப்பத்திலேயே அரசாங்கம் கவிழ்க்கப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நுண்கடன் நிறுவனங்களுக்கு வலிகாமம் மேற்கிலும் கட்டுப்பாடு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து வலிகாமம் மேற்கு பிரதேச சபைக்குள் செயல்படுகின்ற நுண்கடன் நிதி நிறுவனங்கள் அனைத்தும் வலிகாமம் பிரதேச சபையின் அனுமதி பெற வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் மாதாந்திர அமர்வு தவிசாளர் சண்முகநாதன் சண்முகநாதன் ஜெயந்தன் தலைமையில் நேற்று நடைபெற்றது. இதன்போது இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பான பிரேரணையை முன்மொழிந்த தவிசாளர் தெரிவித்துள்ளதாவது, நிதி நிறுவனங்கள் ஏற்கனவே மத்திய வங்கியில் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் எமது ஆளுகைக்கு உட்பட்ட பகுதிக்குள் உள்ள நிதி நிறுவனங்களை கையாள வேண்டிய தேவை எங்களிடம் உள்ளது. நுண்கடன் நிதி நிறுவனங்களின் பிரச்சினைகள் அதிகரித்து கொண்டு செல்கின்றன. அவர்கள் எங்களிடம் அனுமதிகள் எடுக்கின்றனர். இருந்தாலும் அதிகளவான வட்டி விகிதங்களை அறவிடுவதாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுகின்றன. இதற்கு எதிரான நடவடிக்கைகள் ஏனைய சில பிரதேச சபைகளிலும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, யாழ் பல்கலைக்கழகத்தில் டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதியன்று துணைவேந்தருக்கான நேர்காணல். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் பதவிக்காக கோரப்பட்ட விளம்பரத்தின் அடிப்படையில் விண்ணப்பத்தில் உள்ள அனைத்து விண்ணப்பதாரிகளும் நேர்முக தேர்வுக்கு அழைக்கும்படி யாழ் பல்கலைக்கழக பதிவாளருக்கு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. கிடைக்கப்பெற்ற விண்ணப்பங்களின் அடிப்படையில் இருவரது விண்ணப்பங்கள் தொடர்பில் பல்கலைக்கழக பேரவை உறுப்பினர் ஒருவர் வினா எழுப்பியதால் இருவரது விண்ணப்பங்களையும் ஏற்றுக்கொள்வது தொடர்பில் பல்கலைக்கழக பதிவாளரால் மானியங்கள் ஆணைக்குழுவின் தெளிவுபடுத்தலுக்காக அனுப்பப்பட்டிருந்தது. அதன்படி இருவரையும் துணைவேந்தர் தெரிவுக்கான நேர்முக தேர்வுக்கு அழைக்குமாறு மானியங்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஊடக சுதந்திரத்துக்குள் இருந்து இனவாதம் பரப்ப அனுமதியோம், அமைச்சர் நலிந்த தெரிவிப்பு. ஊடக சுதந்திரத்துக்குள் இருந்து கொண்டு போலியான விடயங்களை குறிப்பிட்டு இனவாதம் பரப்ப இடமளிக்க முடியாது. அவ்வாறான நிறுவனங்களுக்கு எதிராக நிறுவன கட்டமைப்பிலும் பொது கட்டமைப்பிலும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற அமர்வில் விசேட கூற்றை முன்வைத்து உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் இனவாதம் மற்றும் மதவாதத்தை தோற்றுவித்து அதன் ஊடாக தமது தனிப்பட்ட நிலைப்பாட்டை அடைந்து கொள்வதற்காக சில ஊடகங்கள் முறையற்ற வகையில் செயல்படுகின்றன. பிரதான சிங்கள பத்திரிகை ஒன்று தனது பிரதான செய்தியில் போலீஸ் சான்றிதழ் பெறுவதற்கு கிராம சேவகரின் சான்றிதழ் மாத்திரம் போதாது, சிவில் பாதுகாப்பு சபையின் சான்றிதழும் வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளது. அது முற்றிலும் பொய்யானது என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நாடாளுமன்றத்தில் தெளிவுபடுத்திய பின்னர் பத்திரிகையின் முன்பக்கத்தில் திருத்தச் செய்தியை அந்த நிறுவனம் வெளியிட்டுள்ளது. இந்த பத்திரிகை மாவீரர் தினத்தை அனுஷ்டிக்க பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அனுமதி வழங்கியுள்ளார் என்று போலியான செய்தியையும் வெளியிட்டுள்ளது. நாட்டு மக்கள் தகவல் தெரிந்து கொள்ளும் உரிமையை இந்த ஊடகங்கள் தவறாக பயன்படுத்தி இனவாதத்தை பரப்புகின்றன. இவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தால் ஊடக அடக்குமுறை, ஊடக சுதந்திரத்துக்கு எதிராக செயல்படுகின்றோம் என்று குறிப்பிடுவார்கள். ஊடக சுதந்திரத்துக்குள் இருந்து கொண்டு போலியான விடயங்களை குறிப்பிட்டு இனவாதத்தை பரப்ப இடமளிக்க முடியாது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஊடகங்களின் மீது பாய்வதை அரசாங்கம் நிறுத்த வேண்டும், சமிந்த விஜேசிறி எம்பி தெரிவிப்பு. ஊடகங்களில் பொய்களை கூறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் தற்போது ஊடகங்களுக்கு எதிராக திரும்பியுள்ளது. போலியான வாக்குறுதிகளால் ஏமாற்றமடைந்த மக்களின் ஆற்றாமையையே ஊடகங்கள் வெளிப்படுத்துகின்றன. இவ்வாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, கனடாவின் பிரம்டன் நகரம் புலிக்கொடிக்கு அங்கீகாரம், அங்கீகார சான்று பத்திரமும் கையளிப்பு. கனடாவின் பிரம்டன் நகரம் தமிழீழ விடுதலை புலிகளின் புலிக்கொடியை அங்கீகரித்துள்ளது. இதற்கான பிரகடனத்தை பிரம்டன் மாநகர மேயர் பேட்ரிக் பிரவுன் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டு வைத்தார். இதற்கான அங்கீகாரம் வழங்கப்பட்டு அதற்கான சான்று பத்திரமும் கையளிக்கப்பட்டுள்ளதுடன் கொடியும் உத்தியோகபூர்வமாக ஏற்றி வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மேயர் பேட்ரிக் பிரவுன் அங்கீகரித்து வழங்கியுள்ள அறிவிப்பில் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதம் இருபத்தோராம் தேதியன்று உலகெங்கிலும் உள்ள தமிழர்கள் புலிக்கொடி தினத்தை நினைவு கூறுகின்றனர். இந்த நாள் ஈழத்தமிழ் தேசத்தின் கூட்டு அடையாளத்தையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் இருந்து தங்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட இனப்படுகொலைக்கு எதிரான அவர்களின் தொடர்ச்சியான எதிர்பார்ப்பையும் குறிக்கின்றது. உலகளாவிய தமிழர் உரிமைகளின் குரல் என்பது தமிழ் இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதிக்காக வாதிடுவதற்கும் தமிழ் வரலாற்றை பாதுகாப்பதற்கும் ஞாபகப்படுத்துவதற்கும் காப்பதற்கும் ஈழத் தமிழர்களின் சுயநிர்ணய உரிமையை மேம்படுத்துவதற்குமானதொரு அமைப்பாகும். இந்நாளில் புலிக்கொடி சம்பிரதாயபூர்வமாக ஏற்றப்படுவதோடு இனப்படுகொலைக்கு எதிரான எதிர்ப்பை மதிக்கும் வகையில் தொடர்ச்சியான நிகழ்வுகள் மற்றும் பட்டறைகள் நடத்தப்படுகின்றன. அதே நேரத்தில் தமிழ் வரலாறு, கலாசாரம், அடையாளம் குறித்த உரையாடல்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த நடவடிக்கைகள் விழிப்புணர்வை ஏற்படுத்துதல், கொடி தினத்தின் முக்கியத்துவத்தை கொண்டாடுதல் மற்றும் ஈழத்தமிழர்கள், பிரம்டன் குடியிருப்பாளர்கள், பரந்த சமூகத்தினரிடையே பயிரப்பட்ட புரிதல், ஒற்றுமை உணர்வை வளர்ப்பதை நோக்கமாக கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அரச எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்பாளர்கள் எருமைகள், புல்கட்டுக்களை தொங்கவிட்ட அரச ஆதரவாளர்கள். நுகேகொடையில் நடைபெறவிருக்கும் கூட்டு எதிர்க்கட்சியின் பொதுக்கூட்டத்தில் எருமைகள் மட்டுமே கலந்து கொள்ளும் என்று கூறி தெஹிவலை மற்றும் கொகவெலவை சுற்றியுள்ள பல பகுதிகளில் அரசாங்க ஆதரவு குழுக்கள் புல்கட்டுக்களை தொங்கவிட்டுள்ளன. இந்த சம்பவம் குறித்து பதிலளித்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச, இதுபோன்ற செயல்களும் பேரணி நடைபெறும் இடத்திற்கு அருகில் அமைக்கப்பட்டிருந்த ஒலிபெருக்கிகளை அகற்றுவதும் கட்சியை பலவீனப்படுத்தாது என்று கூறினார். புத்தரை மேற்கோள் காட்டி அவர்கள் கொடுப்பதை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவர்களே அதை ஏற்றுக்கொண்டு அனுபவிக்க முடியும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பரீட்சை மேற்பார்வையாளர் நிறை வெறியில் மேற்பார்வை, பூநகரி பாடசாலையில் ஒருவர் இடைநிறுத்தம்.
கிளிநொச்சி பூநகரி பகுதியில் உயர்தர பரீட்சை நிலையமாக செயல்படும் பாடசாலை பரீட்சை மண்டபத்தில் பரீட்சையில் மது போதையில் கடமையிலிருந்த பரீட்சை மேற்பார்வையாளர் பரீட்சை கடமைகளிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். கிளிநொச்சி தெற்கு கல்வி நிலையத்திற்கு உட்பட்ட குறித்த பாடசாலை பரீட்சை மண்டபத்தில் கடமையில் இருந்த பரீட்சை மேற்பார்வையாளர் ஒருவர் மதுபோதையில் இருந்தமை தொடர்பாக வலய கல்வி பணிப்பாளருக்கு அறிவித்துள்ளனர். சம்பவ இடத்துக்கு விரைந்த பரீட்சை திணைக்கள அதிகாரிகள் மதுபோதையிலிருந்து பரீட்சை மேற்பார்வையாளரை அப்பணியிலிருந்து உடனடியாக நீக்கியுள்ளனர். இச்சம்பவம் குறித்து அதிகாரிகள் விசாரணைகள் ஆரம்பித்துள்ளதாக தெரிய வருகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மக்கள் கூட்டத்தை பார்த்து அரசுக்கு பயக்காய்ச்சலா, உதயகம்மன்பில தெரிவிப்பு. அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்க்கட்சியினரால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கூட்டம் நேற்று நுகேகொடையில் இடம்பெற்றது. பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டிருந்தனர். இந்நிலையில் கூட்டு எதிர்க்கட்சியினர் ஒன்றிணைந்து நுகேகொடையில் முன்னெடுத்த அரசாங்கத்துக்கு எதிரான பேரணியில் கலந்து கொண்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதயகம்மன்பில இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளார். இனி உங்களால் மக்களை ஏமாற்ற முடியாது. இந்த கொட்டும் மழையிலும் இங்கு வந்துள்ள மக்கள் வெள்ளத்தை பாருங்கள். உங்கள் பொய்கள் இப்போது வெளிவந்து விட்டது. இன்னும் இந்த நாட்டு மக்கள் எங்கள் பக்கம்தான் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இனி உங்களால் இப்படி ஒரு மக்கள் கூட்டத்தை கூட்ட முடியாது. டில்வின் சில்வா அவர்களே, எங்களை போன்று கூட்டம் வேண்டுமென்றால் இனி நீங்கள் புதிய மைதானத்தை தான் உருவாக்க வேண்டும். இலங்கை அரசியல் வரலாற்றில் இதற்கு முன்பு எந்த ஒரு ஆளும் அரசாங்கமும் இப்படி பேரணிக்கு பயந்தது கிடையாது. ஆனால் தற்போதைய அரசாங்கம் எங்கள் பேரணியை பார்த்து பயந்தார்கள். பேரணி பற்றிய பேச்சு தொடங்கியதிலிருந்து அரசாங்க பிரதிநிதிகளுக்கு காய்ச்சல் வர தொடங்கிவிட்டது. தங்காலையில் எங்களுக்கும் மக்கள் பலம் இருக்கின்றது என்று காட்டுவதற்கு நீங்கள் கூட்டத்தை கூட்டினீர்கள். ஆனால் அது தோல்வியடைந்தது. போலீசார் என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கின்றார்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, போலீஸ் சான்றிதழ் பெறும் நடைமுறை தொடர்பில் போலியான குற்றச்சாட்டு வைக்கும் எதிர்க்கட்சியினர், பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவிப்பு. சாதாரண பிரச்சி ஒருவருக்கு போலீஸ் சான்றிதழ் தேவைப்படும் போது பொதுமக்கள் பாதுகாப்பு குழுவின் அனுமதி பெற வேண்டும் என்பது அவசியமற்றது. இப்போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து எதிர்க்கட்சியினர் அரசியல் செய்கின்றார்கள். இவர்களின் செயல்பாடு கீழ்த்தரமானதென பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவலர்கள் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் வலுசக்தி அமைச்சுக்கான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, பொருளாதார பிரச்சனைகளுக்கு தீர்வு காணாமல் போதைப் பொருளை ஒழிக்கும் செயல்பாடு வெற்றியளிக்காது. நாட்டின் பொருளாதார பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுக்காமல் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கை வெற்றியளிக்காது என்று சர்வஜன பலய பாராளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை அவர் உரையாற்றுகையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசியல் எண்ணங்களை ஒரு பக்கத்தில் வைத்துவிட்டு பொருளாதாரம் குறித்தான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். நிகழ்ச்சி நிரல்கள் இன்றி அரசாங்கம் பொருளாதார பிரச்சினைக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்குமாயின் நாம் போதுமான ஒத்துழைப்பை வழங்குவோம். இதேவேளை தங்காலையில் இடம்பெற்ற கூட்டத்தில் ஜனாதிபதி உரையாற்றும் போது நாட்டில் பிரதான பிரச்சனையாக போதைப்பொருள் இருப்பதை போன்ற ஒரு தோற்றப்பாட்டை காட்ட முயல்கின்றார். அரசாங்கம் முன் செல்வதற்கு ஏதாவது இருக்க வேண்டும். இதனால் போதைப்பொருள் விடயத்தை பிடித்து கொண்டு போகின்றனர். இதன் இறுதி பெறுபேறு என்ன என்பதனை இப்போதே கூறலாம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் வந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.